வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா ஆட்டு மூளை வறுவல். ரொம்ப சுவையானது, சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை வரலாம், சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. இதில் அயன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, புரோட்டீன் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மாதத்தில் ஒரு முறையாவது வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு ஒரு கப்பு வெங்காயம் வெங்காயம் போட்டு அதை நல்லா வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கியதும் நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் ஒரு மூளை யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு மூளை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க இந்த மசாலாவை. நான் ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு அதை நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நான் வந்து மசாலா போடணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் தனியா தூள், தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு அதை எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற அந்த மூளையும் எடுத்து போட்டு அதையும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கணும். அது வந்து வேகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் அதை ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு அதை நல்லா கட் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற மசாலா எல்லாம் நல்லா அதில் இறங்கும். அதனால் அதை வந்து நாலாக அஞ்சாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி தெளித்து, அதாவது ரொம்ப தண்ணி அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் அந்த மாதிரி விடக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை அது மேலே நல்லா தெளித்து விடுங்க. ஏன்னா அந்த காரம் உப்பு எல்லாமே வந்து அந்த மூளை உள்ளே இறங்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அதை மூடி வச்சிங்கன்னா போதும். அதுக்குள்ளே அது வெந்து சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இதில் நீங்கள் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அதுக்கு மேலே மிளகுத்தூள் போட்டு தூவி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கி பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலராக வர வரலும் நல்லா சுருளை எடுத்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் எண்ணெயும் வரும். அதனால் எண்ணெய் நிறைய தேவைப்படாது. மசாலாவும் அவ்வளோவா தேவை வேணாம். லைட்டாக போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் மாதத்தில் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.